Hi friends, welcome back to the channel zyarrecipes. இது எங்கள் ஊர் vlog தான், அம்மா வீட்டு vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அம்மா வீட்டு வீடியோஸே பார்த்திங்கன்னா நிறையா இன்னும் போஸ்ட் பண்ணாமல் இருக்குது. இனி ஒரு 2-3 வீடியோஸ் அந்த அம்மா வீட்டு வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் இவ்வளோ எமோஷ்னலான ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி பேசுவேன் நான் இதுவரையும் நினைக்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ நடுவில் அந்த எமோஷ்னலான இன்சிடெண்ட் என்னங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் டிஃபன்லாம் முடிச்சுட்டு மதியானம் லஞ்சுக்காக எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி மில்க் ஷேக்காக ஒரு 4-5 பாதாம் மட்டும் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு பார்த்தா அத்தா வந்து மட்டன், அதுக்கப்புறம் ஈரல், மூளை எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தார். எப்பயுமே நாங்கள் போனால் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவார். அதுவும் நிறையாவும் வாங்கிட்டு வருவார். ஏன்னா அத்தா வந்து சாப்பிட போகிறதில்ல, நானும் அம்மா மட்டும்தான் சாப்பிட போகிறோம். பசங்களும் அவ்வளோவா மட்டன், மூளை, ஈரல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஏன் இவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்கன்னு அம்மா கேட்டாங்கன்னா எப்பயுமே அவர் சொல்கிறது, பிள்ளைங்களுக்கு நம்ம வாங்கி தராமல் யார் வாங்கி தர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே சொல்லிவிட்டு வாங்கிட்டு வருவார். அந்த வேர்டை கேட்டால் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சமையலுக்காக உட்காந்து பூண்டு உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பூண்டு பார்த்திங்கன்னா இது எங்கள் ஊரில் நிறையா கிடைக்கும், மலைப்பூண்டுன்னு சொல்லுவாங்க. அம்மா எப்பயுமே இந்த பூண்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பூண்டு வந்து நல்லா காரமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் உரித்து கொடுத்தேன். அதுக்குள்ளே அம்மா வந்து காய் வெட்டுறது, வெங்காயம் கட் பண்ணி அரைக்கிற வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஸ்டைல் கீரனூர் குழம்பு, அதாவது கீரனூர் மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் மூளை வறுவல், அதுக்கப்புறம் ஈரல் வறுவல் தான். அதுக்காக எல்லாத்தையுமே அளவாக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மஞ்சள் தண்ணினா எங்கள் ஊரில் அந்த மட்டன் சூப்பை தான் வந்து நாங்கள்லாம் மஞ்சள் தண்ணின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணி வச்சு அதை எடுத்ததுக்கப்புறமா அதே குக்கரில் அம்மா வந்து குழம்பு வைக்க ஆரம்பித்தாங்க. இந்த மஞ்சள் தண்ணி ரெசிபி, அதுக்கப்புறம் கீரனூர் குழம்பு ரெசிபிலாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் தனி வீடியோ போடுறேன். ஏன்னா அம்மா அன்றைக்கி அவசரமாக செஞ்சுட்டு இருந்தனால நான் நிறைய வீடியோ கிளிப்ஸ் எடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் அம்மாவுக்கு வந்து அவங்க சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது உள்ள கிச்சனுக்குள்ளே யார் வந்தாலுமே பிடிக்காது. எனக்கும் கிட்டத்தட்ட அப்படி தான். அதனால திட்டிக்கிட்டே இருந்தாங்க, ஏன் நீ வேறு வந்து வீடியோ எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த கிளிப்பும் வந்து நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். திட்டினதை கேளுங்க நீங்களும். அதுக்கப்புறம் அம்மா வந்து குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குழம்போட ஸ்பெஷல் என்னென்னா கத்திரிக்காய் நிறையா போடுவாங்க. கத்திரிக்காய், அதுக்கப்புறம் காய், முருங்கைக்காய், பீக்கங்காய், வாழைக்காய், மாங்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, எல்லா காயும் போட்டு சமைப்பாங்க. அதுதான் வந்து இந்த குழம்போட ஸ்பெஷல். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் என்ன தான் செஞ்சாலும் அந்த அம்மா செய்கிற டேஸ்ட் வராது. அதனால் எப்பயுமே ஊருக்கு போனால் அம்மாவை செஞ்சு கொடுமான்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் இந்த குழம்போட ரெசிபி நான் உங்களுக்கு தனியாக போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அம்மாவோடைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த மஞ்சள் தண்ணி அதே மாதிரி கீரனூர் குழம்பு வந்து எங்கள் நனத்தாக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மா எப்போ வச்சாலும் நனத்தாக்கு வந்து கொடுத்து விட்ருவாங்க. அன்றைக்கும் வந்து கொடுத்து விட்டாங்க. நனத்தா எப்பயுமே பிரியப்பட்டு சாப்பிடுவார்.
இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கப்ப எங்கள் நனத்தா பார்த்தாருன்னா உயிரோடு இருந்தார். ஆனால் நான் இப்போ வீடியோ பேசிக்கிட்டு இருக்கப்ப எங்கள் நனத்தா எங்கள் கூட இல்லை. கிட்டத்தட்ட மௌத்தாகி பார்த்திங்கன்னா இன்னையோட 20 நாள் ஆயிடுச்சு. அவருக்கு ஏஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 80+ ஆயிடுச்சு. கண்டிப்பாக நல்லபடியாக தான் மௌத்தானார். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் என்னமோ நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அங்கே ஊருக்கு போனோன்னா போதும் ஃபஸ்ட்டு ஃபோன் கால் அவராக தான் இருக்கும். என்னம்மா ஊருக்கு வந்திருக்கீங்க சொல்லவே இல்லை, ஊருக்கு வந்தால் பத்திரமா வாங்க, பத்திரமா போங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் எந்த நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஃபஸ்ட்டு எங்கள் நனத்தாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். அவர் தான் ரொம்ப சந்தோஷப்படுவார் ஃபோன் பண்ணி சொன்னோன்னா. அதனால் அந்த சின்ன சின்ன மொமெண்ட்ஸை நாங்கள் மிஸ் பண்ணுறோம். இனிமேல் வரும் காலங்கள்லேயும் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப பெரியவங்கன்னு யாரும் இல்லை. அதனால் அந்த விஷயத்தையும் மிஸ் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பழனியில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு எங்கள் நனத்தாவை தெரிஞ்சிருக்கும். அவரோட ஃபோட்டோ வந்து இந்த வீடியோவோட எண்ணில் நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவருக்காக நிறையா துவாவும் செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்லேயும் நிறையா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து துவா வாங்கிக்கோங்க. அவங்கள பொக்கிஷமாக பார்த்துக்கோங்க. நான் பெரியவங்க துவா வந்து நம்மளை நிறைய இடத்துல வந்து பாதுகாக்கும். எங்களுக்காகவும் துவா செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து குழம்ப முடிக்க போகிறாங்க. அதாவது இந்த புளி பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக இருக்கும். இது கொடம்புளின்னு சொல்லுவாங்க. இந்த புளி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து நம்ம நார்மல் புளி டேஸ்ட்டு கிடைக்காது. அதே மாதிரி கரைக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அம்மா வந்து தேங்காயோடையே சேர்த்து அரைச்சி ஊற்றிட்டாங்க. இப்போ இதை அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தாளிச்ச சோறு, அதாவது மஞ்சள் சோறு. இது என்னென்னா பூண்டு, வெங்காயம், புதினா, கருவேப்பிலை போட்டு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு சாதம் அரிசி போட்டுற வேண்டியது தான். இந்த மஞ்சள் சோறும் இந்த கீரனூர் குழம்பும் ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷன். ஸோ அம்மா அந்த பக்கம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அம்மா வந்து இந்த பூண்டெல்லாம் இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து எண்ணெய் தடவி கொஞ்சம் வெயிலில் வச்சு நான் பூண்டை உரிச்சுக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மா வந்து மூளை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மூளையில் இந்த இடையில இடையில இந்த மாதிரி நரம்பு இருக்கும், அதை மட்டும் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மூளை வந்து சமைக்கணும். ஸோ அம்மா வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ஊருக்கு போனால் தான் இந்த மாதிரி மூளை ஈரெல்லாம் சாப்பிடுவேன். ஏன்னா இங்கே வாங்குகிற கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதா இல்லைன்னு எனக்கு தோணும். ஆனால் ஊரில் இருக்கிற கறி என்னமோ நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி தரும். அதனால் எப்பயுமே ஊருக்கு போனால் மட்டும்தான் சாப்பிடுவேன். இப்போ மூளை பார்த்திங்கன்னா அம்மா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு வெறும் பெப்பர் ரெண்டும் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டாங்க. அதுக்குள்ளே கடாயில் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி எல்லா சமையலும் செய்வோம். அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த மூளை நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். செய்யறது சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முட்டை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம முட்டை கலக்கிலாம் சாப்பிட்றவங்களாம் தான் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக மூளையோட டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரையும் பொரித்து எடுத்தோம்னா சூப்பரான மூளை ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே எனக்கு வந்து இந்த குழம்பு வாசம், மூளை வறுவலோட வாசம்லாம் பார்த்ததுக்கப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாதம் போட்டு ஃபஸ்ட்டு எப்பயுமே இந்த கீரனூர் குழம்புனா நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவேன். நான் சாப்பிட்றப்ப இடையில தான் பார்த்திங்கன்னா ஈரலே வந்து வெந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெறும் மூளையை மட்டும் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஈரலும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அதோட மேல் தோல் மட்டும் எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பெப்பர், உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டு நல்லா வறுத்து எடுத்தோம்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும். ஈரல் அதிகமாக குக் பண்ணால் ரொம்ப ஹார்டாயிரும். ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ செம்மையான சாப்பாடு. இதுக்கு வந்து தொட்டுக்க அப்பளம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அம்மா அப்பளமும் பொரித்து கொடுத்தாங்க. அதை வச்சு செமையாக அன்றைக்கி லஞ்சை முடிச்சுட்டு ஒரு நல்ல தூக்கமும் போட்டு எழுந்திரிச்சாது. கண்டிப்பாக நல்ல சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டு பாருங்கள், தூக்கம் தானாக வரும். நல்ல ஒரு தூக்கம் தூங்கினதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் மாடியிலலாம் போய் கொஞ்சம் அரட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து நைட்டு டிஃபனுக்கு இந்த கீரனூர் குழம்புக்கு அரிசி மாவு ரொட்டி நல்லாயிருக்கும், அதனால் மாவு பிசைஞ்சு கொடுன்னாங்க. ஸோ அதுக்காக அரிசி மாவு ரொட்டி நான் வந்து நைட்டு போட்டேன். இதுக்கும் அந்த அரிசி மாவு ரொட்டிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபியெல்லாம் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்னோடய வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அரிசி ரொட்டி ரொம்ப சாஃப்டாக வந்தது, அதே மாதிரி ரொம்ப இந்த மாதிரி ஃப்ளஃபியாகவும் இருந்தது. ஸோ டிஃபனையும் பார்த்திங்கன்னா சூப்பராக முடிச்சிட்டோம். அவ்வளோதான். உங்களை எல்லாரையும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரையும் எல்லோரும் பத்திரமா இருங்க. Take care. Bye.